ஓம் நமச்சிவாயா. என்னவோ நினச்சி நான் வந்தேன் இங்கே. நேற்று வந்தவளை வந்து அவர் கணபதி இழுத்துட்டாரு. என்னை மறுநாளே வர மாதிரி கணபதி இழுத்துட்டாரு. இந்த சின்ன வயசுலே இவர் வந்து இவ்வளோ உபதேசம் பண்ணுறாருன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் ஒரு நன்மையாக இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த பொக்கிஷத்தை வாங்கிட்டு போகும்போது விடு, நம்மளுக்கு தைரியம் கொடுத்துருக்கிறாரு, இதை விட ஒரு தைரியம் வேணுமா நம்மளுக்கு? இதுதான் பெரிய பொக்கிஷம். நான் சிவபெருமானை வேண்டுவேன், சிவபெருமானை நம்பி வாழ்வேன், சிவபுராணத்தை 24 மணி நேரம் ஜபிப்பேன். ஆனாலும் என் மனசுக்குள்ளே ஓம் நமச்சிவாயா விட்டு வேற எதுவுமே தோணாது. இன்னைக்கு தான் கணபதியை வந்து நான் வணங்கி இவரை கும்பிடணும் போல இருக்குது, இதுக்கு மேலே இவரை தான் கும்பிடணும் போல இருக்குதுன்னு மனசில் தோணுது. அது யாராலன்னா இவரால தான். கணபதியை நான் ஜாஸ்தி விரும்ப மாட்டேன், இருக்கிற உண்மையை சொல்கிறேன். கணபதியை வந்து வணங்கவே மாட்டேன். ஓம் முருகா. ஆனால் கணபதிக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே பிள்ளையார் பூஜை பண்ணுவேன். 5 வயசுலேருந்தே நான் பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு இதே இடுக்கு பிள்ளையார்கிட்ட போயிட்டு நான் மாட்டிக்கிட்டேன். வெளியே வர முடியல என்னால், உண்மையிலே வர முடியல. ஒரு அரை வரை நான் தவிச்சு போயிட்டேன். ஐயோ பிள்ளையாரப்பா, உன்னை நான் கழுவி கழுவி வச்சுனே, நான் என்னை இப்படி மாட்டி விட்டுட்டியே ஆம்புலன்ஸ் வர மாதிரி அன்னைக்கு கொஞ்சம் வாமா பிள்ளையார என்னை மன்னிச்சிடு, ஏதாச்சும் தவறு இருந்தா. ஆனால் இவரை வணங்கவே மாட்டேன், அது உண்மை. முதல்ல பிள்ளையாரை தான் வணங்கணும். ஆனால் நேற்றுலேருந்து என்னன்னே தெரில, அவர் என்ன மாதிரியே குண்டா உக்காந்துட்டு இருக்கிறதுனால அவரையும் இப்படி இதுக்கு மேலே வணங்கணும் போல இருக்குது. அதுக்கு உபதேசம் பண்ணா இருப்பார். இவருக்கு வந்து இவர் திருவடியை நம்ம வணங்கணும், இவர் பேச்சை நம்ம கேட்டு இவர் பண்ண ஒரு உபதேசத்தினால எனக்கு பெரிய ஒரு கோடி ரூபாய் கூட கொடுத்தா கூட இந்த சந்தோஷம் கிடைக்காது. ஆனால் இந்த இடத்துக்கே நான் பொய் சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். இந்த இடத்துக்கு நான் உண்மையை சொல்லிட்டு வரல சுவாமி, அதையும் சொல்லிடுறேன். இதுக்கு மேலே வந்து இதுக்கு மேலே போய் நான் சொல்லிக்குவேன். நான் கடவுள்கிட்ட பொய் சொன்னாலும் கடவுள்கிட்ட தான் வருவேன். அந்த நம்பிக்கை எனக்கு பரிபூர்ணமாக ஆயிடுச்சு. இது வந்து எனக்கு வந்து ஐயோ வீட்டுக்காருக்கு தானே பரவாயில்ல சொல்லலாம், கணபதி பார்த்துக்குவார், இதுக்கு மேலே அவர் பார்த்துக்குவார், குருஜி பார்த்துக்குவார். குரு தட்சிணாமூர்த்தியை தான் நான் குருவாக நினச்சி விளக்கு போட்டு வருவேன். அதுவும் திருவண்ணாமலையில் வாரம் வாரம் வியாழக்கிழமை 12 மணிக்கு போடுவேன். 12 மணி மேலே 1 மணிக்கு போடுவேன், 2 மணிக்கு போடுவேன். ஆனால் குரு உபதேசம் இன்னும் யாரும் எனக்கு எடுக்கலை. அவரையே நினச்சேன். இன்னைக்கு இவரை குருவாக நான் ஏற்றுக்கிறேன். ரொம்ப நன்றி. உங்கள் திருவடியை வணங்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நல்லா இருக்கும்.